நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சென்னா மசாலா, அதாவது கொண்டக்கடலை மசாலா எப்படி வந்து செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து வெள்ளை கொண்டக்கடலை எடுத்துக்கோங்க, கருப்பு கொண்டக்கடலை வந்து அவ்வளோ நல்லா இருக்காது, ஓகேங்களா. இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா கடாய் வந்து சூடு பண்ணிடலாம். சூடு பண்ணிவிட்டு ஒரு 2 ஸ்பூனுக்கிட்ட வந்து ஆயில் வந்து விட்டுக்கோங்க. இப்போ ஆயில் நல்லா காஞ்சதும் ஒரு 3 வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். நான் செய்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 4 பேர் வந்து தாராளமாக வந்து சாப்பிட்லாம். 3 பேர் 4 பேர் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ வெங்காயம் வந்துட்டு ஓரளவுக்கு வதங்கட்டும், ரொம்ப வதங்க வேண்டாம், ஓரளவுக்கு வதங்கினா போதும், அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ நம்ம இன்னொரு குக்கரில் வந்துட்டு குக்கர்லேயே பாத்திரத்துலேயோ அந்த கொண்டக்கடலையை வந்து அவிச்சு வந்து எடுத்துக்கலாம். தக்காளி வந்து சேர்த்துருக்கேன், ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. பட்டை, 3 ஏலக்காய், கொஞ்சம் போல் கிராம்பு வந்து சேர்த்துருக்கேன். 3 கிராம்பு சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சியில் போட்டு அடித்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் வந்துட்டு ஒரு 2 ஸ்பூனுக்கிட்ட எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சம் போல் கடுகு வந்து சேர்த்துக்கலாம். பட்டை வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம், ரொம்ப வாசனை கொடுக்கும். பிரியாணி இலை வந்து ஒன்று சேர்த்துருக்கேன், கருவேப்பிலை, அவ்வளோதான். இதில் வந்து வெங்காயம் திரும்பலாம் எதுவுமே சேர்த்து வதக்க வேண்டாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து இது கூட கலந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா மீடியமான தீயில கொதிக்க விடுங்க. அப்புறம் கொஞ்சம் போல் மிளகாத்தூள், மல்லித்தூள் வந்து சேர்த்துருக்கேன். இல்லை நீங்கள் தனித்தனியாக கரம் மசாலா, சீரகத்தூள் அந்த மாதிரி தனித்தனியாக இருந்தாலும் தனித்தனியாக வந்து சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து மல்லித்தூள் வந்து எல்லாமே சேர்த்து அரைச்சனால மல்லித்தூள் மட்டும் கொஞ்சம் போல் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு இதை சேர்த்து நல்லா கலந்து ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு வந்து தனியாக இருந்தால் கூட நம்ம வெங்காயம் தக்காளி கூட வதக்கி கூட நம்ம அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வற்றி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொண்டக்கடலை அவிச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து கலந்துடலாம். கொண்டக்கடலை வந்து ரொம்ப அவிய விட்டுறக்கூடாது, மீடியமாக வந்து அவிச்சு வந்து எடுத்துக்கோங்க. அடிச்சுட்டு எடுத்துட்டு ஒரு சில கொண்டக்கடலையை வந்துட்டு நல்லா மசிச்சு விட்டுருங்க, அப்போ தான் கிரேவி வந்து நல்லா கிடைக்கும். பாருங்கள், இப்போ நல்லா வற்றி சுண்டி சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிடலாம். இது நீங்கள் சப்பாத்தி, பூரி இதுக்கு வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இதை நம்ம வந்துட்டு சும்மா வெறுவாயில் கூட நம்ம வந்து குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வந்து செய்து கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு செய்யும் போது காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து சேர்த்துக்கோங்க. எல்லாருமே சாப்பிட்ற மாட்டாதான் இருக்கும் இந்த இது. கடைசியாக கொஞ்சம் போல் மல்லி இலை வந்து மேலே தூவிக்கிறேன். இது வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான், ஒரு கால் மணி நேரத்தில் நம்ம வந்து செய்திடலாம். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை அவ்வளோ நேரம் பார்த்த அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.